குற்ற செயல்களை தடுக்க இருசக்கர வாகனம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வழங்கினார். குற்றச் செயல்களை தடுப்பதற்கு அரசால் வழங்கப்பட்ட இருசக்கர வாகனங்களை ரோந்து காவலர்களுக்கு வழங்கப்படும் நிகழ்வு திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடைபெற்றது. திருச்சி மாவட்ட காவல்துறைக்கு தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்ட 08+02 பல்சர் இருசக்கர புதிய வாகனங்களை ஐந்து உட்கோட் கழுங்குகளில் உள்ள தலா இரண்டு காவல் நிலையங்களுக்கு குற்ற செயல்களில் ஈடுபடும் ரவுடிகளை கண்காணித்து தடுப்பதற்காகவும், மேலும் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் ரோந்து செல்வதற்காகவும் திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வ நாகரத்தினம் அப்பணிக்கு ஒதுக்கப்பட்ட காவலர்களுக்கு வழங்கினார். மேற்படி வழங்கப்பட்ட புதிய இருசக்கர வாகனங்களை தற்சமயம் தொட்டியம் மதுரை காளியம்மன் கோவில் திருவிழா நடைபெற்று வருவதால் தற்காலிகமாக இன்று ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை தொட்டியம் பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட உள்ளார்கள் என தெரிவித்தார். திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக செல்வ நாகரத்தினம் பதவியேற்ற நாள் முதல் ரவுடிகளை ஒடுக்கும் பொருட்டு 106 சரித்திர பதிவேடு குற்றவாளிகளை கைது செய்து சிறையில் அடைத்தார். மேலும் 15 எதிரிகள் மீது குண்டர் பிரிவிலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சட்டம் ஒழுங்கு திருச்சி மாவட்டத்தில் பேணி பாதுகாக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தனர்.